பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. சிவபெருமான் வினை வந்து வேறு லெவலில் மாஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. சிவமணியும் அவங்க அசிஸ்டண்ட்டும் வந்து அப்படியே வந்து காட்டுப்பகுதியில் போய்கிட்டே இருக்காங்க. போகிறவங்க வந்து எதுக்காக போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வினைக்கு சொந்தமான ஒரு பொருளை வந்து எடுக்கலாம் தான் அங்கே வந்து போயிட்டுருக்காங்க. கூட வந்து சாமியாரையும் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. அவங்க தான் வந்து டைரக்ஷன் வந்து காட்டுறாங்க போல இருக்கு. அந்த இடத்துல நம்ம சரியான பாதையில் தான் போயிட்டுருக்கோம். எடுக்க வேண்டியது மிக முக்கியமான விஷயம். அதை மட்டும் எடுத்துட்டா நம்ம வாழ்க்கையே வந்து மாறிடுங்கிற மாதிரி இருக்கிறப்ப வினய் வந்து பக்கத்தில் தான் இருக்காங்க. அந்த இடத்துல வந்து கையில் சூளம் வச்சுக்கிட்டு சாமியா வந்து டான்ஸ் வந்து ஆடிக்கிட்டே இருக்காரு. வேற லெவல் எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த இடத்துல அப்படியே வந்து காற்றுலேயே வந்து பறக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பின்னாடி வந்து எல்லோ கலரில் வந்து அப்படியே கோல்டன் கலரில் வந்து லைட் வந்து ஜொலி ஜொலிக்குது. அந்த சீனில் ஒரு பக்கம் ராணி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஜான்சி மேடம், சொல்லுங்க என்ன ஆச்சு? ராணி கேட்டோன்னே, சிவமணி என்ன ஆயிட்டாருன்னு தெரியுமா? அவங்கள வந்து பத்திரமா வந்து அமுச்சு வச்சாச்சு. என்னது, சிவமணி போயிட்டாங்களா? என்ன சொல்கிறீங்க மேடம்? இது எப்படி பாசிபிள் ஆச்சு? சிவமணிக்கு திடீர்னு வந்து இது மாதிரி பிரச்சனையெல்லாம் எப்படி வந்துச்சுங்கிற மாதிரி கேட்கும்போது ஜான்சி வந்து சொல்கிறாங்க, சாதாரண முறையில் வந்து அவர் போல இது வரைக்கும் பார்க்காத அளவுக்கு வந்து பிரச்சனையாயிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து எல்லாருக்கும் தூக்கி வாரி போட்டுருது. சிவமணி வந்துக்கு என்ன ஆச்சு? இதே மாதிரி தான் தவமணி வந்து போயிட்டாங்க. பொம்மி அக்கா வேற இங்கே வரதில்லை, அப்புறம் எப்படா சிவமணி யாரா அது மாதிரி பண்ணியிருப்பாங்கிற மாதிரி யோசிக்கும்போது அவங்க இது எங்கேருந்து பார்த்தீங்கிற மாதிரி சொன்னோன்னா ஒரு காட்டு பகுதியில் இருக்கிற ஒரு இடத்த வந்து காட்டுறாங்க. அந்த இடத்துல தான் பார்த்தோங்கிற மாதிரி சொல்லும்போது, அச்சச்சோ என்ன மேடம் இப்படியெல்லாம் ஆயிடுச்சு, அவர் தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்க, இந்த மாப்பிள்ளை கூட்டத்தையே வந்து அவர் தான் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காப்புல, அப்படி இருக்கும்போது சிவமணியே போயிட்டாப்புல, இப்படி என்ன சூழ்ச்சி வந்து நடந்துகிட்டு இருக்குன்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கும்போது சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி வினய் வந்து நினச்சிக்கிட்டே இருக்காங்க. அவங்க வந்து சைலண்ட்டாக வந்து சத்தமே இல்லாமல் அந்த ஒரு விஷயத்தை வந்து எடுக்கலான்னு சொல்லி ரீச் ஆகுறாங்க. அப்பன்னு பார்த்து அவங்கள எச்சரிக்கிற விதமாக வந்து ஒரு பொருள் வந்து வந்து நிற்கிது நெறிஞ்சிக்கிட்டு. இருப்பினும் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சூச்சுன்னு துரத்தி விட்டுறாங்க. சரி, இனிமேட்டு என்ன பண்ண முடியும்? வினய் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து எச்சரிக்கை வந்து கொடுத்தாங்க. அதை மீறிட்டாங்க அந்த இடத்துல சிவமணியோட அசிஸ்டண்ட்டெல்லாம் உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க. அந்த இடத்துல சமயம் வந்து நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. காலில் வந்து சலங்கை வந்து கட்டியிருக்கனால, ஏய் ஒரு நிமிஷம் அமைதியாக இருங்க, நீங்கள் மாட்டுக்கு வந்து தோண்டிகிட்டு இருங்கடா, ஆனால் என்ன பண்ணுறது, வேறு ஏதோ சலங்கை சத்தம் கேட்குதேங்கிற மாதிரி அவங்கெல்லாம் பேர் எதிர்ச்சியாக பாட்டமாக வந்து இருக்காங்க. அந்த இடத்துல என்ன ஆச்சுன்னு தெரியலையே, ஒரு நிமிஷம் அமைதியாக இருங்க, நம்ம இங்கே இது எடுக்கிறதுனால ஏதோ பிரச்சனையாகுதானே, ஏய் சும்மா நிறா, இது வேறு ஏதாவது பிரச்சனையாக இருக்க போகுது, இல்லை வேறு யாராவது வந்து தெரிஞ்சுக்கிட்டு இங்கே வரதாக இருக்க போகிறாங்க, நம்ம கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
சிவமணி அப்பன்னு பார்த்து தான் செமையாக வந்து மாசாக வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நீ தானாப்பா என்ன இந்த இதுக்கு பாதுகாவலனா? ஆமாம் நான் தான் பாதுகாவலன். இப்பயும் சொல்கிறேன் மரியாதையாக போயிடுங்க. ஏய் சார் வந்து கொடுத்தா தான் போவாராம் அப்படின்னு சிவமணியோட அசிஸ்டண்ட்லாம் வந்து சொன்னோன்னே அவங்க வந்து கிட்ட வராங்க. அதுக்குள்ளேயே வந்து ஒருத்தர் வந்து அப்படியே அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாரு. வேற லெவலில் மாயாஜால சீனாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அடிக்கிறதுக்குள்ளேயே வந்து கிட்ட வரதுக்குள்ளேயே கையை மட்டும் தான் சிவபெருமான் வந்து தூக்குறாங்க. அப்படியே வந்து மேலேயும் கீழேயும் பொத்து பொத்துன்னு விழுவுறாங்க. வேற லெவலில் மாயாஜாலமாக எடுத்திருந்தாங்கன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் சிவமணி வரப்ப உனக்கெல்லாம் வந்து அன்பு பாசமாக வந்து பேசினா எதுவுமே வந்து தெரியாது இல்லை, ஏய் நான் யாருன்னு தெரியுமா அப்படின்னு சிவமணி பேசும்போது நீ யார் என்ன ஏது, கடைசியாக நீ வந்து மல்லிகாவுக்கு பிரச்சனை கொடுக்கணும்னு கூட எனக்கு தெரிஞ்சிருக்கு, மல்லிகா தானே அந்த பொண்ணு, அப்போனா நீங்கள் அந்த ராணி பக்கத்தில் இருக்கிற ஒருத்தவங்க தானே, பரவாயில்லையே என்னை பற்றி நீ தெரிஞ்சு வச்சிருக்க, சரி சரிங்கிற மாதிரி வினய் வந்து மாஸ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல எல்லாரையும் வந்து டிஷும் டிஷும்னு தூக்கி போட்டு அடிக்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அதுக்கப்புறமேட்டுக்கு சிவபெருமான் வந்த வேலையை எல்லாரையும் வந்து பத்திரமா அமுச்சு வச்சுட்டு மல்லிகா வந்து அப்படியே வந்து கண்மூடி திறக்கிறதுக்குள்ளே அந்த மண்டபத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அந்த இடத்துல அப்போன்னு பார்த்து மல்லிகா வந்து அப்படியே வந்து மண்டபத்துக்குள்ளே வந்து வருவாங்க. வந்தோடனே இவர்கிட்ட தான் நான் கடைசியாக பேசிக்கிட்டு இருந்தேன், இவர் தான் என்னை தூங்க வச்சாங்கன்னு அந்த விஷயத்தையும் சொன்னாங்கன்னா சித்தார்த் வந்து கடுப்பாய் வந்து அவரை போட்டு அடிட்டுன்னு அடிக்க போகிறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சு. வெயிட் பண்ணி பார்ப்போம்.